இருபத்தி நாலு டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னு கிறிஸ்மஸ்க்கு ஜஸ்ட் ஒரு நாள் முன்னாடி சவுத் அமெரிக்காவோட லின்சா ஏர்லைன்ஸ் பெரு நாட்டின் கேபிட்டல் லீமால இருந்து டேக் ஆஃப் ஆகுது. Flight number five zero eight. பிளேனில் மொத்தம் எண்பத்தாறு பேசஞ்சர்ஸ் இருந்தாங்க. எல்லாரும் வீட்டுக்கு போகணும், ஃபேமிலியை பார்க்கணும், கிறிஸ்மஸ் செலிப்ரேட் பண்ணணும்னு ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. இந்த ஃப்ளைட் அமேசான் காட்டோட ரெயின் ஃபாரஸ்ட்க்கு மேலே பெருவின் புக்காலா நகரத்தை நோக்கி போகுது. முதல் முப்பது நிமிஷம் எல்லாமே ரொம்ப நார்மலாக இருக்குது. ஃப்ளைட்டில் வேலை செய்கிற க்ரூஸ் பேசஞ்சருக்கு பிரேக்ஃபாஸ்ட் சர்வ் பண்ணுறாங்க. அண்ட் பைலட்ஸ் கேஷுவலாக பேசிட்டு வராங்க. ஃபேமிலி, சில்ட்ரன்ஸ் எல்லாருமே பிளேனில் ஒரு ஹாப்பி வைப்பில் இருக்காங்க. எல்லாருக்கும் கிறிஸ்மஸ் சாங்ஸ் மைண்டில் ஓடுது. ஆனால் இந்த சந்தோஷம் ரொம்ப நேரம் நிலைக்கல. லேண்டிங்க்கு பிளேன் ப்ரிப்பேர் ஆகும்போது ஆகாயத்தில் திடீர்னு கருப்பு மேகம், முன்னாடி ஒரு பயங்கரமான புயல், மேகமூட்டத்தோட நிறைஞ்ச மழை. ஆனால் பைலட்ஸ் புயலை அவாய்ட் பண்ண ட்ரை பண்ணலை. டைரக்டாக பிளேனை புயலுக்குள்ளே கொண்டு போகிறாங்க. கொஞ்ச நிமிஷத்தில் எல்லா பக்கமும் இருள் சூழுது. இடி மின்னல் பலமாக அடிக்க ஆரம்பிக்குது. இடி சத்தத்தில் பிளேன் ரொம்ப பலமாக ஆடுது. அண்ட் பிளேன் உள்ள இருந்தவங்களோட கொந்தளிப்பு கண்ட்ரோலை தாண்டி போகுது. தலைக்கு மேலே கம்பார்ட்மெண்ட்ல இருந்த லக்கேஜ் எல்லாம் கீழே விழுந்து பேசஞ்சர்ஸ் மேலே படுது. பிளேனுக்குள்ள ஒரே பயம், அழுகை. இன்னொரு பக்கம் சில பேர் ப்ரேயர் பண்ணுறாங்க. அடுத்த இருபது நிமிஷத்துக்கு இது இப்படியே தொடருது. இருபத்தோராயிரம் அடிக்கு மேலே அந்த பிளேன் பறந்துட்டு இருந்தது. திடீர்னு ஒரு பெரிய மின்னல் வந்து பிளேனை தாக்குது. அடுத்த சில நிமிஷத்துல பிளேனோட வலது பக்கம் ரெக்கை வெடிச்சு தீ பிடிச்சி எரிய ஆரம்பிக்குது. பைலட்ஸ் அண்ட் க்ரூஸ் ரியாக்ட் பண்றதுக்கு முன்னாடியே கம்ப்ளீட்டா எரிஞ்சு கீழே விழுந்துடுது. அது மட்டும் இல்லாம லெஃப்ட் சைடில் இருக்க ரெக்கையோட ஒரு போர்ஷனும் கட் ஆகுது. புக்காலால லேண்ட் ஆக சரியா பதினஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி கிட்டத்தட்ட பத்தாயிரம் அடி உயரத்துல அந்த பிளேனோட ஒவ்வொரு பார்ட்டும் உடைய ஆரம்பிக்குது. கிரவுண்ட்ல இருந்த ஏர் டிராஃபிக் கண்ட்ரோலர்ஸ் ரேடார்ல அந்த பிளேனை கண்டினியூஸாக ட்ராக் பண்ணிட்டு இருந்தாங்க. சடனாக ரேடார் ஸ்க்ரீன்ல இருந்து அந்த பிளேன் காணாம போகுது. ஒரு நிமிஷம் கம்ப்ளீட்டாக எல்லாரும் சைலண்ட் ஆகுறாங்க. ஆனால் அவங்க ஒரு வேளை எமர்ஜென்சி லேண்டிங் பண்ணியிருப்பாங்களோன்னு கொஞ்சம் நம்பிக்கை இருந்தது. பட் சீக்கிரமாகவே அது பொய்யின்னு ஆயிடுச்சு. அண்ட் அந்த பிளேன் கம்ப்ளீட்டாக சுக்குநூறாகி இருந்தது. இதுக்கப்புறம் பெருவின் புகாலா கண்ட்ரியோட ஹிஸ்டரியில் மிகப்பெரிய சர்ச் ஆப்ரேஷன் நடத்துகிறாங்க. மீட்பு பணியாளர்கள் அமேசான் காட்டோட மிடில் பிளேன் காணாமல் போன இடத்துக்கு ரீச் ஆகுறாங்க. அங்கே பார்த்தா எல்லா டைரக்ஷன்லையும் பிளேன் செதஞ்சி அதோட ஒவ்வொரு பாகமும் ஒவ்வொரு பக்கம் சிதறி கிடந்தது. பேசஞ்சர்ஸோட லக்கேஜஸ் எல்லாம் மரங்களில் தொங்கிய நிலைமையில இருந்துச்சு. மரங்களோட உச்சியிலேயே சூட் கேஸ் எல்லாம் ஓப்பன் ஆகி கிறிஸ்மஸ்க்கு நிறைய பேசஞ்சர்ஸ் வாங்கியிருந்த கிஃப்ட், ட்ரெஸ், பர்சனல் ஐட்டம்ஸ் எல்லாம் அமேசான் காட்டோட மரங்கள்லேயே தொங்கிய நிலைமையில இருந்தது. மீட்பு குழு நாலா பக்கமும் தேடி தேடி பார்த்தாங்க. நாட்கள் போகுது, வாரங்கள் போகுது. ஆனால் ஒருத்தவங்க கூட உயிர் பிழைத்தவங்க கிடைக்கல. அப்போ ஃபைனலாக எல்லாரும் ஒரு முடிவுக்கு வந்தாங்க. அதாவது இந்த ஃப்ளைட்டில் இருந்த எல்லா பேசஞ்சர்ஸும் இறந்துட்டாங்க அப்படின்னு.
பத்தாயிரம் அடி உயரத்திலிருந்து கீழே விழுந்தா யாரு தான் உயிரோட இருக்க முடியும்? ஆனால் இது உண்மை இல்லை. இந்த உலகமே தெரியாமல் இருந்த ஒரு உண்மை இருந்துச்சு. அமேசான் காட்டோட டேஞ்சராக இருக்கிற ஒரு இடத்துல எந்த உதவியும் இல்லாமல் பதினேழு வயசு பொண்ணு ஒருத்தி இன்னும் உயிரோட இருந்தா. அவ பேரு தான் ஜூலியானா கோபெக். இது மிராக்கிள் இல்லை, இது ஒரு இம்பாசிபிள் சர்வைவல் ஸ்டோரி. பட் இப்போ பிரச்சனை என்னன்னா, ஜூலியன் பிளேன்ல இருந்து விழுந்து அடிபட்ட நிலைமையில அமேசான் காட்டில் தனியாக இருந்தா. அவளை தேடி வரவும் யாரும் வரல. மீட்பு குழுவோட தேடுதல் பணி ஆல்ரெடி நிறுத்திட்டாங்க. அவள் ஃபேமிலியில் இருந்தவங்களும் அண்ட் மொத்த வேர்ல்டும் அவளை மற்ற பேசஞ்சர்ஸ் மாதிரியே இறந்துட்டான்னு நினச்சிட்டாங்க. அண்ட் ஜூலியன் தனியாக ட்ராவல் பண்ணலை. இந்த ஃப்ளைட்டில் அவள் அம்மா மரியமும் இருந்தாங்க. ரெண்டு பேரும் போகணும்னு பிளான் பண்ணது அமேசான் காட்டில் இருக்கிற பயாலஜிக்கல் ரிசர்ச் ஸ்டேஷன் பங்குவானாக்கு. இந்த ரிசர்ச் ஸ்டேஷனை ஜூலியனோட அம்மா அப்பா ரெண்டு பேர் தான் எஸ்டாப்ளிஷ் பண்ணாங்க. Because ரெண்டு பேருமே விலங்கியல் வல்லுநர்கள். விலங்குகள், இயற்கை, காடு இதெல்லாம் தான் அவங்களோட உலகம். ஆனால் அந்த நாளில் இயற்கை ஜூலியனோட லைஃப்பை சோதிக்க போகுதுன்னு யாருமே எதிர்பார்க்கல. அஞ்சு நாளைக்கு முதைய வீட்டுக்கு போகணும்னு டிசிஷன் எடுத்தாங்க. அண்ட் ஜூலியனுக்கு ஸ்கூலில் கிராஜுவேஷன் பார்ட்டி ப்ரோக்ராம் இருந்துச்சு. ஸோ லாஸ்ட் மூமெண்ட்டில் தான் ஃப்ளைட் புக் பண்ண வேண்டியதாக போச்சு. கிறிஸ்மஸ் ஹாலிடேங்கிறதுனால எல்லா ஏர்லைன்ஸும் ஆல்மோஸ்ட் சோல்ட் அவுட் ஆயிருந்தது. இப்போ அவங்களுக்கு இருந்த ஒரே ஒரு ஆப்ஷன் லான்சா ஏர்லைன்ஸ் மட்டும்தான். ஜூலியனோட அப்பா முன்னாடியே பல வாட்டி சொல்லியிருக்காரு, இந்த ஏர்லைன்ஸில் ட்ராவல் பண்ணாதீங்க, இது ரொம்ப மோசமான ஏர்லைன்ஸ்னு. ஆனால் அவங்களுக்கு வேற வழி இல்லை. அண்ட் வீட்டுக்கு சீக்கிரமாக போகணும். ஸோ ஜூலியனோட அம்மா டிக்கெட் புக் பண்ணிட்டாங்க. ஆனால் லான்சா ஏர்லைன்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த டைமில் இந்த ஏர்லைன்ஸோட ரெப்புடேஷன் ரொம்பவே மோசமாக இருந்தது. இந்த ரீசன்னால தான் அமெரிக்காவில் இந்த ஆக்சிடென்ட் நடக்கிறதுக்கு பல வருஷங்களுக்கு முன்னாடியே லான்சா ஏர்லைன்ஸை சர்வீஸில் இருந்து எடுத்துட்டாங்க. ஆனால் இந்த ஃப்ளைட்டில் இருந்த பேசஞ்சர்ஸ்க்கு இந்த பிளேன் இன்னும் கொஞ்ச நேரத்தில் அமேசான் காட்டில் கிராஷ் ஆக போகுதுன்னு ஒரு சின்ன ஐடியா கூட இருக்கல. அந்த ஃப்ளைட்டில் second last row seat number பத்தொம்போது எஃப் ஒரு விண்டோ சீட். அங்கே தான் ஜூலியன் உட்காந்துருந்தா. திடீர்னு மூணு சீட்டில் இருந்த அந்த ரோ மொத்தமாக பிளேனில் இருந்து உடஞ்சி வெளியே போயிடுச்சு. ஆனால் ஜூலியன் சீட் பெல்ட் ரொம்ப டைட்டாக போட்டிருந்ததுனால அவள் சீட்டோட சேர்ந்து தான் பத்தாயிரம் அடி ஃபீட்ல இருந்து கீழே விழுந்தா. இது வரைக்கும் நடந்தது எல்லாம் ஒரு ஆக்சிடென்ட். ஆனால் இப்போ நடக்க போகிறது ஹியூமன் ஹிஸ்டரியில் ஒரு அன்பிலீவபிள் மிராக்கல். பிளேனோட சத்தம் அண்ட் ஜனங்க கத்துற சத்தம் எல்லாம் நின்றுடுச்சு. இப்போ கேட்குறது காத்தோட சத்தம் மட்டும்தான். காத்தோட ப்ரெஷர் அண்ட் சீட் பெல்ட் அவள் வயிற்றுல ரொம்ப டைட்டாக இருக்கிற நிலைமையில இருந்துச்சு. அவளால் சரியா சுவாசம் கூட விட முடியல. அவ கீழே விழுந்துக்கிட்டே இருக்கும்போது ஜூலியன் மயக்க நிலைமைக்கு போயிடுறா. கண்ணு திறந்து பார்த்தா அவ கீழே கிடந்தா. டிசம்பர் இருபத்தஞ்சி அடுத்த நாள் காலையில் கிறிஸ்மஸ். ராத்திரி பலமா அடித்த மழையில அவளோட ட்ரெஸ் எல்லாம் மண்ணும் சகதியாகவும் இருந்துச்சு. ராத்திரி முழுக்க அவ அன்கான்ஷியஸாக இருந்தா. நினைவு வந்த உடனே அவ எழுந்து நிற்க ட்ரை பண்ணுறா. அவளால் நிற்க முடியலை. மறுபடியும் மறுபடியும் ட்ரை பண்ணுறா, பட் முடியலை. ஃபைனலாக பல வாட்டி ட்ரை பண்ணதுக்கப்புறம் ஒரு வழியாக எந்திரிச்சு நிற்கிறா. அப்போதான் அவள் ரியலைஸ் பண்ணுறா, அவளோட காலர் எலும்பு ஃப்ராக்சர் ஆயிருக்கு. முட்டிக்கு கீழே பலமான அடி, வலது பக்கம் ஷோல்டர் அண்ட் லெஃப்ட் கையில் அடிபட்டிருந்தது.
ஒரு கண் ஃபுல்லா அடிபட்டதுல அது முழுவதுமா மூடி இருந்தது. இன்னொரு கண் மட்டும் லைட்டா தெரியுது. ஆனா ஜூலியனுக்கு ரியல் டேஞ்சர் இப்போதான் ஸ்டார்ட் ஆகுது. அமேசான் காட்டோட நடுவுல தனியா மாட்டிட்டு இருக்கா. அவளோட அம்மாவை ரொம்ப சத்தம் போட்டு கூப்பிட்டுட்டு இருக்கா. ஆனா எந்த பதிலும் இல்லை. அவளுக்கு கேட்கறதெல்லாம் அங்க இருக்கிற பறவைகளோட சத்தம் அண்ட் விலங்குகளோட சத்தம் மட்டும்தான். பட் ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, ஜூலியனுக்கு காடுகள் எல்லாம் புதுசு இல்லை. அவ ஒரு நார்மல் சிட்டி பொண்ணு கிடையாது. அவ லைஃப்ல மூணு வருஷம் காட்டில் பேரண்ட்ஸ் கூட தான் பங்குவான ரிசர்ச் ஸ்டேஷன்ல ஸ்பெண்ட் பண்ணியிருக்கா. காட்டில் எது ஆபத்தான விலங்குகள் அண்ட் எமர்ஜென்சியில் என்ன செய்யணும்னு எல்லாமே அவளுக்கு நல்லா தெரியும். இந்த மாதிரி நிலைமையில பயந்து உட்கார்ந்துடக்கூடாது, அடுத்து நடக்க வேண்டியதை பற்றி யோசிக்கணும்னு அவளுக்கு நல்லாவே தெரிஞ்சிருந்தது. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறம் அவள் எழுந்து நடக்க ஆரம்பிக்கிறா. அவளுக்கு ஸ்ட்ரென்த் திரும்ப வந்துருச்சு. அவள் எழுந்ததும் செஞ்ச முத வேலை என்னன்னா அவளோட அம்மாவை தேட ஆரம்பிக்கிறா. அவளோட கனத்த குரல்ல அம்மாவை கூப்பிடுறா. பட் ரெஸ்பான்ஸ் இல்லை. அதே நேரத்தில் மீட்பு பணியினர் ஹெலிகாப்டர்ல தேடுதல் பணியில வர்ற சத்தம் அவளுக்கு கேட்குது. ஆனால் அமேசான் காட்டோட பரப்பளவு ரொம்ப பெருசு அப்படிங்கிறதுனால அவங்களால ஜூலியனை பார்க்க முடியல. அண்ட் ஜூலியனுக்கு இப்போ உயிர் வாழ ரெண்டு முக்கியமான தேவைன்னு பார்த்தீங்கன்னா அது தண்ணி அப்புறம் சாப்பாடு. அந்த நேரத்தில் அவள் ஃப்ளைட்டில் இருந்து செதறி கிடந்த கொஞ்சம் நெஞ்ச சாப்பாடை வச்சு சர்வை பண்ணுறா. அண்ட் அவகிட்ட ஒரு வாட்ச் இருந்தது. அது அவளுக்கு அவளோட தாத்தா கிஃப்டாக கொடுத்தது. அடுத்து அவ மனிதர்கள் நடமாடும் இடத்தை தேடி நடக்க ஆரம்பிக்கிறா. அப்போ அவளுக்கு கேட்டு வந்தது நதி நீரோட சத்தம். ஸோ நதியை பார்த்ததும் அவ ரொம்பவே சந்தோஷப்படுறா. அந்த நேரத்தில் அவள் மைண்டில் தோணுது, கண்டிப்பாக இந்த நதியை ஃபாலோ பண்ணிட்டு போனால் நமக்கு மனிதர்கள் யாராவதும் கிடைப்பாங்க அப்படிங்கிறது. இது கேட்கறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கலாம். பட் அந்த காட்டில் அது அவ்வளோ ஈஸி இல்லை. அப்படி போகும்போது அடுத்து இருக்கிற ஒரு பெரிய சேலஞ்ச் அந்த அடர்ந்த காட்டில் ஒவ்வொரு நாளும் நைட் சர்வை பண்ணுறது. ராத்திரி நேரங்களில் விலங்குகள் எல்லாம் எப்போ வேணும்னாலும் தாக்குறதுக்கு ரெடியாக இருக்கும் அப்படிங்கிறது அவளுக்கு நல்லாவே தெரியும். பட் அந்த எல்லாத்தையும் மீறி அவள் சர்வை பண்ணா. அவளுக்கு இருந்த பசி, உடம்புல ஆன காயங்கள் அண்ட் மோசமான வெதர் இது எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு முன்னோக்கி போயிட்டே இருந்தா. அடுத்த நாள் காலையில் ஜூலியன் ரொம்பவே டயர்டாக இருக்கா. அவள் உடம்புல எனர்ஜி சுத்தமாக இல்லை. பட் ரொம்பவே நல்லா அவளுக்கு தெரியும், நம்ம உயிரோடு இருக்கணும்னா நடந்தே ஆகணும்னு. ஸோ அவளுக்கு ஷார்ட்கட் எதுவும் இல்லை, முன்னோக்கி போகிறது மட்டும்தான் ஒரே வழி. ஆனால் நாட்கள் போக போக அவளால் பசியை தாங்க முடியலை. கையில் இருந்த கொஞ்ச நெஞ்ச சாப்பாடும் மொத்தமாக காலியாகுது. ஸோ ஃபைனலி அவளுக்கு இருந்த ஒரே ஒரு ஆப்ஷன் அது தண்ணி மட்டும்தான். அவளுக்கு சாப்பிட எதுவும் இல்லாததுனால நாளுக்கு நாள் அவளோட உடம்பு ரொம்பவே மோசமாயிட்டு இருந்தது. இந்த காட்டில் இன்னும் எவ்வளோ நாள் சர்வைவ் பண்ண போகிறோம்னு அவளுக்கு புரியலை. ஆறாவது நாள் ஃபைனலாக அவள் ஒரு பெரிய நதியை ரீச் பண்ணிட்டா. ஒரு வாரத்துக்கு அப்புறம் தெளிவான வானத்தை அவளால் பார்க்க முடிஞ்சது. ஆனால் அங்கே மனுஷங்க யாரும் இல்லை. திடீர்னு தூரத்தில் ஒரு சத்தம்.
அது மீட்பு பணி டீமோட பிளேன் தான். பிளேன் ஸ்லோவாக கிட்ட வந்தது. ஜூலியன் ரொம்ப சந்தோஷமா இருந்தா. அவ கை ரெண்டையும் ஆட்டிட்டு கத்தனான். ஆனால் பைலட் அவளை கவனிக்கல. அவ இன்னொரு பிளேன் வரும்னு வெயிட் பண்ணான். ஆனால் எதுவும் வரல. சர்ச் சவுண்டெல்லாம் ஸ்லோவாக கம்மி ஆயிடுச்சு. அவ கம்ப்ளீட்டாக நம்பிக்கை இழந்துட்டா. இது வரைக்கும் அவளுக்கு இருந்த ஒரே கோல் எப்படியாவதும் பெரிய நதியை ரீச் பண்ணணும் அப்படிங்கிறது தான். ஆனால் இப்போ அந்த நதிக்கிட்ட நிற்கும்போது நான் மட்டும் தனியாக இருக்கேன்னு ரியலைஸ் பண்ணுறா. ஏன்னா அவள் இருக்கிற இடத்துல இருந்து போக வேண்டிய இடம் ஆயிரம் கிலோமீட்டருக்கு மேலே இருந்தது. சுத்தமாக மக்களே இல்லாத ஒரு இடம். மனுஷங்க ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஜீரோ சான்ஸ். இதுக்கு மேலே நம்மளால் பொழைக்க சான்ஸ் இல்லை, ஸோ கிவ் அப் பண்ணிடலான்னு நினச்ச மூமெண்ட்டில் அவளோட அப்பா சொன்னது தான் அவளுக்கு ஞாபகம் வருது. எங்கே நதி இருக்கோ அங்கே கண்டிப்பாக மனுஷங்க இருப்பாங்க அப்படின்னு அவர் சொன்னது. அந்த ஒரு சின்ன நம்பிக்கையில் தான் அவள் நடந்துகிட்டே இருந்தா. அதை நம்பி அவள் முன்னாடி நடக்க ஆரம்பிச்சா. நாட்கள் போக போக நிலைமை ரொம்ப மோசமாக போச்சு. கையில் நிறைய காயங்கள் இருக்குது. அந்த காயத்தில் புழுக்கள் வர ஆரம்பிச்சது. அந்த புழுக்களை க்ளீன் பண்ணக்கூட அவள் கையில் எதுவுமே இல்லை. கையில் இருந்த சில்வர் ரிங்கை யூஸ் பண்ணி புழுக்களை எடுக்க ட்ரை பண்ணுறா. ஆனால் அது ஸ்கின்குள்ளே ரொம்ப டீப்பாக இருந்தது. இந்த இன்ஃபெக்ஷனான கையை கட் பண்ண வேண்டியிருக்குமோன்னு அவள் நினைக்கிறா. அதே நேரத்தில் அவளோட முதுகு பின்னாடி ஒரு காயம் அண்ட் அந்த காயத்துலையுமே புழு வந்து ப்ளீடிங்காக ஆரம்பிக்குது. அப்போ தான் அவளுக்கு ஒரு ஐடியா ஃப்ளாஷ் ஆகுது. நம்ம நடக்க தேவையில்ல, தண்ணியில் நீச்சல் அடித்து போகலான்னு முடிவு பண்ணுறா. அதே மாதிரி நீச்சல் அடிக்க ஆரம்பித்து முன்னேறி போகிறா. டயர்ட் ஆகிறப்போ ரெஸ்ட் எடுத்துட்டு மறுபடியும் முன்னேறி போகிறா. இந்த ரொட்டீன் இப்படியே கண்டினியூ ஆகுது. நதி ஓரத்தில் படுத்திருக்கும் போது ஒரு போட்டை கரை ஓரத்தில் பார்க்குறா. மூன் லைட்டில் அவள் பார்த்தது உண்மையா இல்லை பொய்யான்னு ரெண்டு மூணு தடவை அவள் கண்ணை தேய்ச்சி தேய்ச்சி பார்க்குறா. ஃபைனலாக போட் இருக்கிறது கன்ஃபார்ம் ஆன உடனே நீச்சல் அடிச்சே போர்டு பக்கத்தில் போகிறா. அவள் போட் கிட்ட ரீச் ஆன உடனே இன்னொரு விஷயத்தையும் கவனிக்கிறா. அந்த போட் இருந்த இடத்துக்கு மேலே ஒரு சின்ன பாதை போகுது. ஜூலியன் அவளோட முழு ஸ்ட்ரென்த்தை யூஸ் பண்ணி அதில் நடந்து போகிறா. அங்கே ஒரு குடிசையும் இருக்குது. பட் அந்த குடிசையில் மனுஷங்க யாரும் இல்லை. ஆனால் அங்கே பெட்ரோல் இருந்தது. அவள் பெட்ரோலை அவளோட கையில் இருந்த காயத்து மேலே ஊத்துறா. அண்ட் அவளுக்கு சொல்ல முடியாத அளவுக்கு வலி ஏற்படுது. ஒவ்வொரு புழுக்களாக வெளியே வருது. மொத்தம் முப்பது புழுக்களை வெளியே எடுக்கிறா. அவள் குடிசையிலேயே வெயிட் பண்ணலான்னு டிசைட் பண்ணுறா. அடுத்த நாள் காலையில் ஆகுது. அப்போ வரைக்கும் யாருமே அங்கே வரல. ஜூலியன் முழுசா சோர்வடைஞ்சு நம்பிக்கை இழந்திருக்கா. ஆனால் அன்னைக்கு ஈவினிங் மனுஷங்களோட வாய்ஸ் கேட்குது. மூணு பேர் காட்டுக்குள்ளே இருந்து நடந்து வந்துட்டு இருந்தாங்க. அப்போ அவங்க மூணு பேருமே உடம்பு முழுவதும் காயமாக சாகிற நிலைமையில இருக்க ஜூலியனை பார்க்குறாங்க. அந்த மூமெண்ட்டில் ஜூலியன் அவங்கள பார்த்து ஸ்பானிஷ் லாங்குவேஜில் நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்கிறா. அண்ட் ஆக்சிடென்ட் ஆன ஃப்ளைட்டில் நான் மட்டும்தான் தப்பிச்சேன், என்னோட பேர் ஜூலியன்னு சொல்கிறா. ஆனால் அங்கே இருந்தவங்களுக்கு ஜூலியன் சொல்கிறதுல சுத்தமாக நம்பிக்கை இல்லை. அண்ட் அவங்க ஜூலியனை பார்த்து அந்த ஃப்ளைட் ஆக்சிடெண்ட்டில் எல்லாரும் இறந்துட்டாங்கன்னு நாங்கள் நியூஸில் பார்த்தோன்னு சொல்கிறாங்க. அவங்க அப்படி சொன்ன உடனே ஜூலியன் ஹார்ட்டில் ஒரு பெரிய ஷாக். அப்படின்னா அந்த ஆக்சிடெண்ட்டில் தன்னோட அம்மாவும் இறந்துட்டாங்கன்னு ரியலைஸ் பண்ணுறான். அப்போ வரைக்கும் தன்னோட அம்மாவும் உயிரோட இருப்பாங்கன்னு இருந்த அவளோட கொஞ்ச நஞ்ச நம்பிக்கையும் உடைஞ்சது. ஆனால் அந்த ஈவினிங் ஜூலியனுக்கு அந்த மூணு பேரும் வந்தது கண்டிப்பாக ஒரு மிராக்கல் தான்.
அந்த மூணு பேருமே வேற பக்கம் போயிட்டு இருந்தவங்க. ஆனால் அதிகமான மழை காரணத்தினால தான் அந்த குடிசையில தங்க வந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஜூலியனுக்கு மாத்திக்கிறதுக்கு மாத்து துணி கொடுத்து அவளுக்கு சாப்பிட உணவும் கொடுத்தாங்க. அண்ட் அவளோட காயத்துல இருந்த புழுக்களை எல்லாம் முழுமையாக க்ளீன் பண்ணி எடுத்தாங்க. அடுத்த நாள் அவங்க ஜூலியனை கிராமத்துக்கு கூட்டிட்டு போறாங்க. அப்போ கிராமத்துல இருக்கவங்க அவளோட உடம்புல இருந்த காயம் அண்ட் அவளோட ஒரு கண் முழுவதுமா மூடி ரத்தம் ஒழுகிட்டு இருந்ததை பார்த்து ஒரு நிமிஷம் அந்த ஊர் மக்கள் எல்லாரும் பயப்படுறாங்க. அதுக்கப்புறம் ஜூலியனை சிட்டிக்கு அனுப்பி டாக்டர்ஸ் அவளுக்கு நல்ல ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. அஞ்சு நாட்கள் கழிச்சு ஜூலியன் சேஃபாக வீடு திரும்புகிறான். மொத்தம் பதினோரு நாட்கள் சாவோட போராடி வந்தானே சொல்லலாம். தென் அமேசான் காட்டில் தனியாக சர்வைவ் பண்ண விஷயம் உலகம் முழுக்க பரவலாக பேசப்படுது. காட்டில் இருந்து ஜூலியன் வெளியே வந்தாலும் அங்கே நடந்த நினைவுகள் அவளை விட்டு போகவே இல்லை. ஜூலியன் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் காலேஜில் பயாலஜி படித்து ஃபேமஸ் விலங்கு வல்லுநராக அவங்க அம்மா மாதிரி காடு மற்றும் விலங்குகளை பாதுகாக்க அவளோட முழு வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறாள். அண்டு ரெண்டாயிரத்தில் அவளோட அப்பா இறந்ததுக்கப்புறம் பெங்குவா ரிசர்ச் ஸ்டேஷனோட டைரக்டராக ஆகிறா. இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஜூலியான் கோபேக் ஃபேமஸ் விலங்கு வல்லுநராக எழுபத்தோரு வயது பெண்மணியாக இன்னும் உயிரோடு இருக்காங்க. அண்ட் இந்த ஸ்டோரியில் நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, ஒரு பதினேழு வயசு பொண்ணு இந்த ஸ்ட்ரகிள்ஸை ஃபேஸ் பண்ணியிருக்கா அப்படின்னா, நீங்கள் கூட உங்கள் லைஃப்பில் தீர்க்கவே முடியாதுன்னு நினைக்கிற நிறைய பிரச்சனையை தீர்க்கலாம். இந்த ஸ்டோரி ரிலேட்டட் ஏதாவது சொல்லணும்னு நினச்சா அதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you guys.